தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு சில மாவட்டத்தில் நமக்கு மழை பொழிவுங்கிறது நமக்கு தீவிரமாகிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் நம்ம லைவ் செக்ஷனில் தொடர்ந்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்திருந்தீங்க. பரவலாக நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு தீவிரமாகியிருக்கு. ஆனால் இதை விட நமக்கு இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் மழை பொழிவு தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் இரவு நேரங்களில் நல்ல மழை எதிர்பாருங்க. இரவு நள்ளிரவு நேரங்களில் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எந்த நேரங்களில் நம்ம வந்து மழை பொழிவு வந்து ரொம்ப அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக இரவு நள்ளிரவு நேரங்களில் நமக்கு தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சிறப்பான மழை பொழிவுகளை உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். நேற்றைய தினங்களில் நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு பெய்ததை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்டங்கள், அதிகபட்சமாக மதுரை மாவட்டத்தில் பேரையூரில் 10 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியிருக்கு. விருதுநகர் ராஜபாளையத்தில் 8 சென்டிமீட்டர் மழையும், தொடர்ந்து பார்க்கலாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 7 சென்டிமீட்டர் மழை பொழிவு, திருப்பூர் மற்றும் தேனி மாவட்டத்தில் 4 சென்டிமீட்டர் மழை பொழிவு எல்லாமே பதிவாகியிருக்கிறது. வரப்போகிற நாட்களில் மேலும் மழை தீவிரமடையும். இது எல்லாமே நமக்கு ஆரம்பம் தான். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 10 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவே நமக்கு 10 சென்டிமீட்டர் மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சாச்சு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ எப்படி நம்ம குறைஞ்சது 10 சென்டிமீட்டர் மழை பெய்கிறதோ, அடுத்து வரக்கூடிய நாட்களில் 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக நம்ம அதிக மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரே நாளில் இவ்வளவு மழை பெய்யும் பொழுது மறுபடியுமாக ஒரு கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மறுபடியுமாக நம்ம எச்சரிக்கை கொடுக்கிறோம். எந்தெந்த பகுதிகள் மிக கடுமையான மழை பொழிவு சந்திக்கும் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் மிக தீவிரமான மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் தென்காசி மாவட்டத்திலும் மிக கனமழை பெய்யும். விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் உறுதியாக மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை முடியவே இல்லை. நிறைய பேர் வந்து கொஞ்ச நாளாக மழை பெய்யாததை பார்த்துட்டு மழை முடிஞ்சிருச்சா ப்ரோன்னு வேற கேட்டிருந்தீங்க. மழை முடியவில்லை. இனிமே தான் நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க.
லைக் பண்ணாதான் கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, காயல்பட்டினம், திருச்செந்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அதிகரிக்கும். ராமநாதபுரம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. பெரும்பாலும் காலை முதல் மதியம் வரைக்கும் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மாலை நேரங்களுக்கு பிறகு படிப்படியாக சில மாவட்டத்தில் மழை பொழிவுங்கிறது அதிகரிக்க தொடங்கிறோம். ஏற்கனவே இப்போ கடலோர மாவட்டத்தில் மழை வர தொடங்கியாச்சு. இப்போ நேற்று முதலாகவே பரவலாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மழை வர தொடங்கியாச்சு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு மழை இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மீண்டும் ஒரு கனமழை தீவிரத்தை நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் கடலோர மாவட்டத்தில். இன்றும் நாளையும் மழை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் பரவலாக அதிகரித்து காணப்படும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பொங்கல் நாட்கள் வரைக்கும் மிக தீவிரமான மழை பொழிவுகள் எல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிறோம். அதனால் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. கடலூர் மாவட்டங்கள் மீண்டும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 7 நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மழை பொழிவு எத்தனை நாள் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. 7 நாட்கள் மிகுந்த கவனம் தேவை. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்திற்கு மழை பொழிவுகள் மேலும் அதிகரிக்கும். மாவட்டம் முழுவதும் கனமழை, அதுதான் நம்ம இப்போ தொடர்ந்து முக்கியமாக பார்க்கணும். மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது இனிமேல் வரப்போகுது. இது வரைக்கும் உங்கள் மாவட்டத்தில் மழை இல்லாமல் இருந்திருக்கலாம், வானம் மேகமூட்டமாக இருந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இனி வரும் நாட்களில் மழை பொழிவுகள் அதிகரிக்கக்கூடும். தென் மாவட்டங்கள் எப்படி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா உள் மாவட்டத்தில் மழை பொழிவு பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன ப்ரோ உள் மாவட்டங்களில் எங்களுக்கெல்லாம் வந்து மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் பரவலாக நமக்கு மிதமான மழை கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் கணிசமாக நமக்கு பனிப்பொழிவு எல்லாமே குறைந்து மழை பொழிவுங்கிறது அதிகமாக போகுது. உள் மாவட்டத்தில் மறுபடியும் நமக்கு மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிக்கும். அதில் வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல்ல படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. மிதமான மழை மட்டும் பெய்யக்கூடிய பகுதிகள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் அந்த மிதமான மழை பொழிவுகள் மட்டும் பதிவாகும். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நீங்கள் தொடர்ந்து லைவ் பார்க்குறீங்க, ஒரு சிலர் மட்டுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அனைவரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பல இடங்களில் மழை பெய்யாத ஒரு சூழ்நிலை போல இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்குது. அதி கனமழை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு படிப்படியாக மிக கனமழை பெய்ய தொடங்கியாச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக அதி கனமழைங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் உறுதியாக இருக்கும். 20 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே நம்ம மழை பொழிவுகளும் எதிர்பார்க்க முடியும். இந்த பொங்கல் நாட்களில் தான் நமக்கு இந்த மழை பொழிவு மேலும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிடுறோம். டெல்டா மாவட்ட மக்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் எங்கள் பகுதிகளுக்கெல்லாம் மழை வருமான்னு நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு, அதாவது குறிப்பாக நமக்கு டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக அந்த மிதமான மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். நிறைய பேர் தொடர்ந்து இப்போ கமெண்ட்டில் போட்டுகிட்டே இருக்கீங்க, ப்ரோ ஹெவி ரெயின்ஃபால் எங்கே ப்ரோ இருக்கும், எந்த டைமில் we can expect the heavy rainfall வேறு கமெண்ட்டில் கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம பார்த்துடலாம். இந்த தீவிரமான மழை பொழிவு நேரங்கள் நம்ம ஏற்கனவே இப்போ நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது நம்ம எந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற தகவலை ஏற்கனவே இப்போ நம்ம பார்த்துருந்தோம். நமக்கு இரவு நேரங்கள் நள்ளிரவில் தான் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். தென் தமிழக உள் மாவட்டங்கள், தென் தமிழக உள் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழைங்கிறது உங்களுக்கு தீவிரமாகவே இருக்கும். அதாவது அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக தீவிரமான மழை பொழிவு எல்லாமே நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. அதே சமயத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இதன் காரணமாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திருப்பூர், திண்டுக்கல் என பல்வேறு பகுதிகள் தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே பண்ணியிருந்தோம். தமிழ்நாட்டில் வந்து மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நாட்கள் கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் மிக கனமழை உறுதியாக இருக்குது. எங்கெல்லாம் இந்த வடகிழக்கு பருவமழை வந்து ரொம்ப குறைவாக இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கு எல்லாமே கனமுதல் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த தீவிரமான மழை பொழிவுகள் கன முதல் மிக கனமழையாக தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் அதி கனமழையும் நமக்கு உறுதியாக இருக்குது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு கேட்டிருக்கீங்க, அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம எந்தெந்த மாவட்டங்களை சொல்கிறோம், வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மிக கடுமையான தீவிரமான மழை பொழிவு எல்லாமே நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி பகுதிகளும் தென் மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழையும். முதலாவது இங்கே நமக்கு மழை பெய்து விட்டுவிடும். அதுக்கப்புறமா இந்த மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்களில் மழை பெய்து முடிந்த பிறகு அடுத்து நம்ம கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரமாகும். இப்போ டெல்டா மாவட்டங்களும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் படிப்படியாக மழை அனைத்து மாவட்டத்திற்கும் தீவிரமடையும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம்.
ஏன்னா நமக்கு வந்து ஒரே நாளில் எல்லா மாவட்டத்திற்கும் மிக கனமழை வர வாய்ப்பு கிடையாது. படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த மழை பகுதிகளில் இனி வரக்கூடிய நாட்களிலும் மிக சிறப்பான மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து காத்து கொண்டிருக்கிறது.